அநியாயம் அக்கிரமம் எடுத்து பேசப்படும் போது அது குற்றமாக கருதப்படுதோ அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள்னு பொருளுங்கிறான். இப்ப என்னன்னு சொல்லுங்க. இவங்க எல்லாம் செய்வாங்க. சாராயம் காய்ச்சி விற்பாங்க, மலைகளை வெட்டி விற்பாங்க, மண்ணள்ளி விற்பாங்க, ஊழல் வாங்குவாங்க, லஞ்சம் பெறுவாங்க, கொலை செய்வாங்க. எதிர்த்து நீங்க போறான்னா உங்களை அடிச்சு ராவா ராவா வண்டியில் தூக்கி பண்ணி வழக்க போட்டு உள்ள தள்ளுவாங்க. இப்ப யார் ஆட்சி செய்யறா? அப்புறம்
கடந்த கூட்டத்துல வந்து தவெக பத்தி நீங்க பேசியிருந்தீங்க.
தெருநாய்கள் தொல்லை அதிகமாக
இன்னைக்கு மாநாட்டுல வந்து காலையிலே வந்து சீமான் ஒழிகன்னு சொல்லி அவங்க எல்லாம் கோஷம் போடுறாங்க. அதை பத்தி
மகிழ்ச்சி எடுத்துக்கிறீங்க. வேற
வேண்டாம்.
இல்ல, தமிழ்நாட்டில் இந்த தெருநாய்க்கள் தொல்லை அதிகமாக இருக்கு, மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. நான் இது காப்பகத்தில் அடைக்கணும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா விலங்குகள் ஆர்வலர்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படின்னு?
இல்லை, இப்ப இதுல நம்ம தொடக்கத்திலிருந்தே கவனிச்சுக்கணும். எதையுமே வந்து இப்ப மாடுகள் வந்து தெருவில் மேய்கிறது அதெல்லாம் நம்ம அது இன்னும் நம்ம புல்லு வளர்த்து வைக்கல, சுவரொட்டி தான் திங்கிறது பாவம். மேய்ச்சல் நிலம்னு இருந்தால் அது போயிருக்கும். கால்நடைகள் வந்து நம்ம இப்போ அதே மாதிரி தெருநாய் அப்படி இல்லைன்னா எலிகள் பெருகும், அப்புறம் பிளேக் நோய் வரும். இப்போ அதை கட்டுப்படுத்த போராடணும். இயற்கை பல உயிர்களினால சமநிலை செய்யப்பட்டிருக்கு, இப்போ அதை கவனிக்கணும். தொடக்கத்திலிருந்தே அந்த தெருநாய்களின் பிறப்பை கட்டுப்படுத்தி ஒரு இது பண்ணிருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள்லாம் நடைப்பயிற்சிக்கு போகும்போது ஏகப்பட்ட தெருநாய்கள் இருக்குது. சிலர் அந்த ஆர்வலர்கள் அதுக்கு உணவளிக்கிறாங்க, ரொட்டி போடுறாங்க. இப்போ நாங்களே போகும்போது கொடுப்போம். அதில் சில நாய்கள் வந்து வெறி நாயாகி கடிச்சிருது. நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ காணொலிகளை பார்க்கும்போது பதட்டமாக இருக்குது. தெருவில் விளையாடிக்கிட்டு இருக்க குழந்தைகளை தூக்கிட்டு ஓடிடுது, விரட்டி கடிக்குது. இப்போ அது கட்டுப்படுத்தணும். அதை உட்காந்து ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ வந்து ஆர்வலர்கள் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு அந்த பாதிப்பு ஏற்படும் போது பயம் வரும். இதெல்லாம் முற்றுமுழுதாக ஒழிச்சிட முடியாது. அதை விட நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருப்பூரில் இதே திருச்சிக்கு பக்கத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்து வர விவசாய குடிமக்களின் ஆடு மாடுகளை வந்து நாய்க்கு அடித்து கொதறி நாசம் பண்ணிக்கிறத பார்த்து திருப்பூர்ல எல்லாம் காங்கேயத்தில் நிறைய அந்த விவசாயிகள் நம்மகிட்ட வந்து கண்ணீரோட காட்டி அழும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா பேராபத்தாயிரும். முற்றுமுழுதாக இதை அழிக்கவும் முடியாது, அதுக்காக அதை விட்டுறவும் முடியாது. அப்புறம் தெருவில் நடமாடுறதே கஷ்டமாயிடும். இரவுல தனியாலாம் நீங்கள் போக முடியாது. திருடன் பயம் விட நாய் பயம் பெரிய பயமாயிடும். சரி பண்ணணும்.
தவெக விஜய் மாநாடு நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே தொண்டர்கள் குவிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு அது வெற்றியை கொடுக்கும்?
நான் என்னமோ கருத்தாளர், அரசியல் ஆய்வறிஞர்கள் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து பேசுவாங்களே, அவங்கள மாதிரி ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு கட்சியின் மாநாடு. அது அவங்க எதற்காக அந்த மாநாடை போட்டாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறினா சரிதான்.
காலையிலேயே குவிஞ்சிருக்காங்க அங்க. அங்க உணவு இல்லாம அந்த கழிவறை கூட செல்ல முடியாம தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து அனுபவிச்சு
நாட்டில் வேற வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கிறத காட்டுது.
இல்ல பார்க்கிங் இடத்துல.
புரியுதுன்னு நினைக்கிறேன்.
துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி சார்பாக தேர்ந்தெடுப்பதற்காக அவங்க பரிந்துரை பண்ணிருக்காங்க. அவர்களை வந்து திமுக எம்பிக்கள் வந்து ஆதரிக்கணும்னு எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அது பெரியவங்க விளையாட்டு, நமக்கு அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க வந்து நேற்று வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க, இப்போ ஏன் ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் நீங்கள் ஆதரிக்கலை அப்படிங்கிறதுக்கு. அவங்க கொள்கை வேற, எங்கள் கொள்கை வேற, அதில் நாங்கள் முரண்படுறோம். பிஜேபி என்ன தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு செஞ்சிச்சு அப்படின்னு. அதே கேள்வியை இப்போ நாம் இவங்களை பார்த்து கேட்போம்ல, இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன செஞ்சீங்கிறத யோசிச்சு பாருங்க, என்ன செஞ்சீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பாரதிய ஜனதாவின் பிரதிநிதியா போய் வெளிநாட்டில் பேசிட்டு வந்தது யாரு? அப்ப அவங்க கொள்கை ஏற்புடையா இருந்தது, இப்ப எதிர்ப்பா இருக்குதா, எதிர்ப்புடையதா இருக்குதா என்ன சொல்லுங்க? தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிருச்சு? சென்னை தலைநகர்ல அவங்க பார்த்துருக்காங்களா, கடற்கரையில நம்ம சென்னைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ் இருக்கு, சென்னை எதுல இருக்கு? சங்கமிச்சு தமிழ் வளர்த்த மதுரையில நம்ம மதுரைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்ல இருக்கு, கீழே மதுரை என்ன எழுத்துல எழுதிருக்கு? இதான் நீங்க தமிழ் வளர்த்தது. உங்க ஆட்சியின் முறை என்ன? திராவிட மாடல் ஆட்சி. திராவிட என்ன மொழி சொல்? சமஸ்கிருதம். மாடல் என்ன மொழி சொல்? ஆங்கிலம். நீங்க தமிழ் எப்படி வளர்க்குறீங்க? பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்கல்ல நீங்க, பாராளுமன்ற கட்டடத்து வாசல்ல இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்துல இருக்குது. ஏன் தமிழ்ல கல்வெட்டு இல்லைன்னு ஏன் நீங்க குரல் எழுப்பல? நீங்க தினம் சந்திக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் குழாவுறீங்க, போறீங்க, அவங்க சொல்றதெல்லாம் நேரம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறாரு, சந்திக்கிறீங்க, இதெல்லாம் பேசல. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு 5 ஆண்டு பதவியில் இருக்கும்போது வாஜ்பாய் ஐயா தலைமையில் அப்ப உங்க கொள்கை ஏற்புடையதா இருந்து இப்ப எதிர்ப்புடையதா இருக்க? நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது. குஜராத் கலவரத்தை ஆதரிச்சு பேசுனீங்க, மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுனீங்க. குஜராத் கலவரத்தையும் செஞ்சது யாரு? மணிப்பூர் கலவரத்தை செஞ்சது ரெண்டும் ஒரே கட்சி ஆட்சி தான். ஏன் எதிர்த்து பேசுனீங்க, இதை ஆதரிச்சு பேசுறீங்க? ஏன்னா அப்ப அந்த கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, ஆதரிச்சு பேசுனீங்க குஜராத் கலவரத்தை. இப்ப அந்த கூட்டணியில இல்ல, நீங்க காங்கிரஸ் நீங்களும் கூட்டணியில் இருக்கு, அதனால மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுறீங்க.
நாங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருக்கோம். நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டு தலையாட்டிட்டு போக முடியாதுல்ல. நீங்க ஆதரிங்க, ஆதரிக்காம போங்க. நீங்க ஒரு வேட்பாளரை நிறுத்திருக்கீங்க, அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்றீங்க. என்ன அது உங்க விருப்பம். இப்ப யார் குடியரசுத் தலைவராக வந்து, இந்த துணை குடியரசுத் தலைவராக வந்து எங்களுக்கு ஏதாவது ஆகுதா? ஆன்லைன் வர்த்தகத்தை அந்த விளையாட்டை, ஆன்லைன் விளையாட்டை, இந்த சூதை ரம்மியை தடை செய்யறங்கிறது மகிழ்ச்சிக்குரியதா இருக்கு. அது முதல்ல செஞ்சிருக்கணும். அதை வரவேற்போம். அது ஒன்றா செய்யலாம். வேற
உங்களுடைய மாநாடு அடுத்தது மரங்களோட மாநாடுக்கு அப்புறம் திருச்சியில் ஏதோ மாநாடு நடத்த திட்டமிட்டுருக்காங்க.
திருச்சியில ஒரே மாநாடு தான், பிப்ரவரி 7 அடுத்த ஆண்டு அது மாநாடு நடக்கும், 26.
தமிழ்நாட்டில் நிறைய போதை விற்பனை, தீவிரவாத செயல் நிறைய ஈடுபடுறாங்க. அவங்களெல்லாம் இந்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால தான் மத்திய இருந்து என்ஐஏ அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வராங்க சோதனை நடத்துறதுக்குன்னு ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுக்காக என்னையே வந்து போதைப் பொருளை ஒழிக்க கொண்டு வரப்பட்டதில்லை. நீங்க ஏதாவது தவறு தவறு அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்லுவாரு, என்னைய அதுக்காக கொண்டு வந்தீங்க?
இல்லை, அவரு சொல்லியிருக்காரு தீவிரவாத செயல்.
என்னையே கொண்டு வரும்போது போதைப் பொருளை ஒழிக்கிறது. உங்களுக்கு தெரியாம போதைய நாட்டுக்குள்ள வந்துருச்சா? அதானி போர்ட்ல மும்பையில இறங்குச்சுல 20,000 கோடிக்கு போதைப் பொருள் கப்பல்ல. அந்த கப்பல் எங்க? அந்த போதைப் பொருளை கடல்ல கொட்டினீங்களா, திருப்பி அனுப்புனீங்களா, நாட்டுக்குள்ள விட்டீங்களா? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? உங்க ஆட்சியில தான் நடந்தது, பிஜேபி ஆட்சியில. அதுக்கு பதில் இருக்கா? பாரதிய ஜனதா நாட்டை ஆளுது, இந்திய பெருநிலத்தை ஆளுது, தமிழ்நாட்டை திமுக ஆளுது. ரெண்டு கட்சிக்கும் தெரியாம போதைப் பொருள் வந்துருச்சா? சொல்லுங்க தம்பி, வந்துருச்சா? விற்கப்படுவான். விற்க கூடாதுன்னு நான் நினைச்சா விற்க முடியாது தம்பி. நான் நினைக்கணும், அதிகாரத்தில் இருக்கவன் நினைக்கணும். நீங்க தெருவுக்கு தெரு டாஸ்மார்க் திறந்து வச்சு குடிக்க வச்சுட்டு அந்த போதையை திறந்து வச்சுட்டு திரவ போதை இருக்கு, திட போதையை தடுப்பேன்னா எப்படி இது?
ஆனா இப்ப நீங்க டாஸ்மார்க் ஒழிக்கன்னு சொல்லி போறாங்க. ரெண்டாவது வந்து உங்க கூட்டத்துல யாருமே குடிக்காம தான் வராங்க. ஆனா மத்த இதே போல திமுக, அதிமுக எல்லாமே கூட்டத்தை குடிச்சிட்டு தான் வராங்க. அதே போல இப்ப இந்த தவெக இதுலயும் வந்து
இல்ல, நீங்க அதை தவறா புரிஞ்சுக்கிறீங்க. மதுவை ஒழிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. அது எப்படி ஒழிப்பீங்க? ஏழைகளை ஏழ்மையை ஒழிக்கணும். அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, ஏழையெல்லாம் கொன்னுட்டா ஏழ்மை ஒழிஞ்சிரும். அப்ப மதுவை ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறதுனா குடிச்சு ஒழிச்சு விட்டுருவோம்.
இப்ப இன்னைக்கு தவெக மாநாட்டுல அங்க பல பேர் அங்க குடிச்சிட்டு இருக்காங்க.
அதாவது அந்த சுரது விளங்குதா? இப்ப மது எப்படி ஒழிப்பிய? குடிசைகள் இல்லாத நகரம் அப்படின்னு எப்படி குடிசையை தீ வச்சு கொளுத்தி விட்டுறா? அதுக்கு புரியுதா? அப்ப மதுவை ஒழிக்கிறது. என்னையா பண்ணீங்க? மதுவை ஒழிச்சுக்கிட்டு இருக்கோங்க, இந்த பாருங்க குடிச்சு ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.